ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆடிப்பூரம் அம்மன் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதம் என்றதுமே நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விசேட வழிபாடுகளில் ஒன்று தான் ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் அதிசிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த உலகத்துக்கே தாயாக திகழக்கூடிய அந்த அம்மனுக்கு வளைகாப்பு ஒரு நடைபெறக்கூடிய ஒரு நாளுன்னு சொல்லலாம். இந்த வருட ஆடிப்பூர தினமானது நாளைக்கு 28/7/2025 தேதி திங்கட்கிழமை அன்று வர இருக்கிறது. நாளைக்கு ஆடிப்பூரம் மட்டும் சிறப்பு கிடையாது. நாளைக்கு நாக சதுஷ்டியும் சேர்ந்து வந்திருப்பது அதிசிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நாளை விநாயகருக்குரிய சதுஷ்டி திரியும் இருக்கிறதா. அதாவது ஆக மொத்தம் 3 சக்தி வாய்ந்த வழிபாடுகளை நாளைக்கு நாம மேற்கொள்ளணும். அம்மன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, நாகர் வழிபாடு, இந்த 3 வழிபாட்டையும் பற்றியும் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நாளைக்கு குறிப்பாக பெண்களுக்கு விசேஷமான நாள். திருமணமாகாத பெண்கள், குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கக்கூடிய பெண்கள், திருமணமான பெண்கள் கடைசி வரை கணவரோடு குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழணும்னா நாளைக்கு கட்டாயம் அம்பாளை வழிபாடு செய்யணும். நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் இருந்தால் அந்த கோவிலில் அம்மனுக்கு வளைகாப்பு விசேஷம் சிறப்பாக நடைபெறும். அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல்கள் வாங்கி கொண்டு போய் அம்மன் கோவில்களில் நீங்கள் கொடுக்கலாம். வளையல் அலங்காரம் முன்கூட்டியே நடைபெறும்ன்றதால நீங்கள் அம்மன் கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு மங்கள பொருட்களை வேண்டுதலை நீங்கள் வச்சு கோவிலுக்காக அம்பாளுக்காக உங்கள் கைகளால் வாங்கி கொடுங்க. வளையல் மட்டும்தானே அம்மனுக்கு வாங்கி கொடுக்கலாம்னு சொன்னால் இல்லை, நீங்கள் மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், மல்லிகை பூன்னு சொல்லி அம்பாள் அலங்காரத்துக்கு தேவையான சகல விதமான மங்கள பொருட்களையும் நீங்கள் நாளைக்கு வாங்கி அம்பாள் கோவிலுக்கு கொடுத்து வேண்டிக் கொள்ளுங்க. அதாவது அம்மன் கோவில் அர்ச்சகரிடம் கேளுங்க, அம்மன் அலங்காரத்திற்கு வேறு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி. வளையலை தவிர வேறு ஏதாவது ஒரு மங்கள பொருட்களை கூட நீங்கள் அர்ச்சகர் கேட்டாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், தவறு கிடையாது. அம்மன் சீமந்தத்திற்கு நாளைக்கு உங்களால் முடிஞ்ச கலைவாய் சாதத்தை கூட நீங்கள் பிரசாதமாக சமைச்சு கொடுக்கலாம். இன்னும் அதிக அற்புதம் வாய்ந்த பலன் கிடைக்கும். வளைகாப்பு நிறைவடைந்த பிறகு அடுத்த நாளோ அல்லது 2 நாள் கழிச்சோ அம்மனுக்கு சாத்திய அந்த வளையல்கள் இருக்கும் இல்லையா, அதை பக்தர்கள் விநியோகம் செய்வாங்க. கர்ப்பிணியாக இருக்கும் பெண்கள் சரி, குழந்தை வரத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும் சரி, அதாவது அந்த வளையல்களை வாங்கி கையில் அணிஞ்சு கொள்ளலாம். நிச்சயம் நல்லது நடக்கும். நாளைக்கு வளர்பிறை சதுஷ்டி திதி விநாயகருக்கு உகந்த நாள். இந்த நாளில் விநாயகரை வழிபாடு செய்ய செல்வ வளம் உயரும் என்று நம்பிக்கை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை கட்டி கூட நீங்கள் விநாயகருக்கு போடுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி சேரும் என்பது நம்பிக்கை.
உங்களால் முடியும்னு சொன்னால் நீங்கள் கடையில் இருந்து லட்டு வாங்கி விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்து கூட அந்த லட்டுவை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் நாளைக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதாவது பிரசாதமாக கொடுத்தாலும் சரி, செல்வ வளத்தில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.